வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் பணத்தை சம்பாதிப்பவன்தான் அறிவாளி என்கின்ற நிலை வந்துவிட்டது. யாரிடம் பணம் இருக்கின்றதோ அவன் அறிவாளி, பணம் இல்லாதவன் முட்டாள், வாழத் தெரியாதவன் என்கின்ற நிலையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய ஒழுக்கத்தை விட்டுவிட்டு பணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஒழுக்கத்தை விற்று நீ பணத்தை சம்பாதித்தால் அந்த பணம் உனக்கு மகிழ்வை தராது, நோயைத்தான் தரும், சபலத்தை தான் தரும், சஞ்சலத்தை தான் தரும். எனவே ஒழுக்கத்தை விற்று பெறக்கூடிய அந்த பணம் நிலையானதல்ல, சரியானதும் அல்ல. எனவே நாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த திசையை விட்டு விலகி ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு சம்பாதித்தலை நாம் அடிப்படையாக கொண்டுதான் வெல்ல வேண்டும். எனவே ஒழுக்கமே அனைத்திற்கும் அடிப்படை. அதை தாண்டி நாம் பணம் சம்பாதித்தால் அந்த பணம் ஒரு சரியான வகையில் வந்த பணமாக இருக்காது. அல்லல் செய்தவையெல்லாம் நம்மை அழ வைத்து விட்டு போகிவிடும் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லுகின்ற அந்த கருத்தை மனதில் நிறுத்தி, அழக்கொண்டவையெல்லாம் அழப்போம், தவறான விதத்தில் நீ சம்பாதித்த பணமெல்லாம் உன் ஒழுக்கத்தை விட்டு, நேர்மையை விட்டு, நன்மையை விட்டு நீ சம்பாதித்த பொருளெல்லாம் உன்னை அழ வைத்து விட்டு போய்விடும் என்பது தெய்வப்புலவர் திருவள்ளுவருடைய திருவாக்கு. எனவே ஒழுக்கத்தின் அடிப்படையில், நன்மையின் அடிப்படையில், உலகத்தினுடைய சுபிட்சமான தன்மையின் அடிப்படையில் நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும். எனவே அந்த பணம்தான் நம்மை வாழ வைக்கும். மற்றபடி சேர்க்கின்ற பணம் நம்மை விழ வைத்துவிடும். எனவே வாழ வைக்கும் பணத்தை நாம் சம்பாதிப்போம். நன்றி.